So Shakthi Thirumagan நம்ம Vijay Antony யுடைய நடிப்பில் வந்திருக்கிற படம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட் படம், முதலே சொல்லிடுறோம். ரொம்ப அட்டகாசமான ஒரு படம். Vijay Antony படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரன் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஃபிலிம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபிலிம்னா இதை சொல்லாங்க. ஸோ அவ்வளோ ஒரு நல்ல படம். எப்போதுமே Vijay Antony வந்து ஸ்டோரி லைன் வந்து சூஸ் பண்ணுற சூப்பராக செலக்ட் பண்ணுவார். கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் வந்து அட்டகாசமாக செலக்ட் பண்ணிவிட்டு கடைசி இருபது பர்சன்ட்டில் கோட்டை விட்றது தான் வந்து அவருடைய ஸ்டைலே. எல்லா படமும் எனக்கு எல்லா படமும் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து கடைசி இருபது நிமிஷம் சொதப்பினால தான் நிறைய படங்கள் வந்து அவருக்கு சொதப்பிச்சு. ஆனால் இந்த படம் வேறு மாதிரிங்க. ஸோ இந்த படத்துடைய ஜானரும் சரி, ஒரு புது ஃப்ளேவர். நம்ம ஒரு படம் பார்க்க போகும்போது ஒரு ஃப்ளேவராக வேறு மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது நமக்கு வந்து புருவத்தை உயர்த்துற மாதிரியான காட்சிகள், என்னடா இப்படிலாம் நடக்குமாங்கிற மாதிரி விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது. யதார்த்தமாக நம்ம அரசியலில் பார்க்குற எல்லா கேரக்டரும் இந்த படத்தில் பார்க்கலாம். அதுதான் பெரிய பியூட்டியே. ஏன்னா அரசியலில் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுங்கிறதான் வந்து ரொம்ப சூப்பராக. இந்த படத்துடைய கதை என்ன, படத்துடைய கதை எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடுதியில் ஒரு அம்மா இறக்குறாங்க. ஸோ அந்த அம்மாவுடைய கொலை தீர்மானமாகுது. ஸோ இது கொலைக்கு காரணமானவங்க யாருன்னு கேஸ் நடக்கும்போது அந்த கேஸ் நடக்க விடாமல் ஒரு பெரிய மனுஷன் தடுக்கிறான். அந்த குழந்தையோடு இருக்கிற தாய் வந்து தொங்கிட்டு இருக்கிறா. வேறு வழி இல்லாமல் அந்த குழந்தைய தூக்கி குப்பையில் போட்டு அந்த கேஸை டிஸ்டர்ப் பண்ணால் கேஸ் பாடு நடந்துட்டுருக்கு. பட் எதுவுமே நடக்கலை. வேறு வழியில் இருக்கும் அந்த குப்பையில் இருக்கிற குழந்தை எப்படி அந்த வில்லனை பழி வாங்குச்சு அப்படிங்கிறது அந்த படத்துடைய கதைங்க. ஸோ அதுதான் நம்ம Vijay Antony. ஸோ அதுதான் இது வந்து ஒரு வித்தியாசமான கோணத்தில் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தது தான் ரொம்ப பெரிய விஷயம். இதில் வந்து வில்லன் என்றைக்குமே வந்து வில்லன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சுனாலே படம் வேறு லெவலில் ஜெயிக்க ஆரம்பிக்கும். யங் சாமிங்கும் போதே நமக்கு வந்து சாமினாலே யார் ஞாபகம் வருதுன்றது உங்களுக்கே தெரியும். ஒரு சாமி தான் இருக்காருன்னு வச்சுக்கோமே, பொலிட்டிக்கலில் ஒரு பெரிய சாமி அவர் தான். அவர் பேசுகிறதுலேருந்து எல்லாமே வந்து அந்த சாமி மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ ரொம்ப தத்ரூபமாக அந்த கேரக்டர் வடிவமைச்சிருக்கிறது அது வந்து ரொம்ப ஃபண்டாஸ்டிக். அந்த அந்த வில்லன் கேரக்டர் வந்து ஸ்ட்ராங்காக அமையலைன்னா இந்த படம் படுத்திருக்கும். ஸோ இந்த படம் வந்து ரொம்ப பியூட்டியே வந்து அந்த வில்லன். அதுக்கப்புறம் Vijay Antony யோட மூவ், அந்த இன்ட்ரோடக்ஷன்லேருந்தே வந்து Vijay Antony யோட விஷயங்கள் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு புரோக்கர். ஒரு புரோக்கர்னும் போது ஒரு மிடில் மேனாக இருந்து காரியங்களை சாட்சி. அரசியலில் உனக்கு என்ன வேணும், சீட்டு வேணுமா, ஸ்கூல் சீட்டு வேணுமா, என்ன வேணும். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் ஜட்ஜுகளுக்கெல்லாம் வந்து அவர் பிம்பாவும் வேலை பார்ப்பார். ஸோ அவங்களுக்கு தேவையான பெண்களை கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்க Vijay Antony எப்படியெல்லாம் மேனிப்புலேட் பண்ணுறார். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து மாட்டிக்கிறாருங்க. ஸோ மாட்டும்போது அவர்கிட்ட இருக்க பணம் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி எட்நூறு கோடி அவர்கிட்ட இருக்கிற ஒரு கமிஷன் தொகை மட்டும் அவ்வளோ பெருசாக மாட்டோம். அதை எப்படி இவங்க கைப்பற்றினாங்க, அதுக்கப்புறம் வில்லன் வைக்கிற செக்கிலேருந்து Vijay Antony எப்படி வெளில வந்து அடிச்சு நொறுகிறாருங்கிறது தான் படமே. படம் அட்டகாசமான படம். கிட்டத்தட்ட வந்து சீன்லாம் வந்து ஒரு பரபரபரன்னு போகுங்க. இன்றைக்கி வந்து ஆல் ஓவர் இந்தியாவே வந்து அவன் கண்ட்ரோலில் வச்சுருக்கிற மாதிரி, ஆனால் ஒருத்தனுக்கு ஒருத்தன் தெரியாது. அதை கண்ட்ரோலை வச்சு மூவ் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சூப்பருங்க.
ஒரு ஆக்ஷனோ அடிதடியோ வெட்டுக்குத்தோ அதிகம் இல்லாமல் ஒரு பிரெய்னி கேம், ஒரு மூளையை வச்சு இந்த படத்துக்கு வந்து சாணக்கியன்னு கூட வச்சுருக்கலாம். அவ்வளோ அருமையான ஒரு டைட்டில் தான் இந்த சாணக்கியனும். ஸோ அது வந்து ரொம்ப அற்புதமாக கொண்டு போனதும், அதுக்கப்புறம் இவர் ஏன் இந்த பணத்தை எல்லாம் சேர்க்கிறார், இது ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் கொஷின் ஓப்பன் ஆகுது, ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு பெரியார் கருத்துக்களை சொல்கிறது, ஒரு பெரிய மனுஷன் போகிற வேலை எவன்லாம் என்னென்ன பண்ணிகிட்ருக்கான், இவனுங்களெல்லாம் எப்படி ஒடுக்கிறதுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதில் வந்து வாகை சந்திரசேகர், அது வந்து அதான் பெரியார் கேரக்டர் மாதிரி மாடுலேட் பண்ண ஒரு கேரக்டர். அதான் சொன்னேன், உண்மை சம்பவங்கள் அத்தனை பேரும். அதில் வந்து சில வசனங்கள் வந்து வாகை சந்திரசேகர் வாயிலேருந்து வரும்போது இந்த வாரிசு அரசியல் பற்றிலாம் பேசும்போதெல்லாம் நமக்கு ஒரு மாதிரி குத்துது. ஏன்னா அவர் இருக்கிற கட்சி வேறு, பட் அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு அவர் அந்த வசனங்கள் பேசும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி பெப்பியாக தான் இருக்குன்னு வச்சுக்கோமே. அவர் வாயிலிருந்து கேட்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னொன்று அவர் ஏஜ் எனக்கு தெரிஞ்ச மோர் தென் செவன்ட்டி ஃபைவ் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அந்த ஃபிசிக் சூப்பராக இருக்குது. இன்றைக்கும் வாகை சந்திரசேகர் பார்க்கும்போது எல்லாமே ஆகும். அந்த அந்த ஃபிசிக் ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கார். அதில் வந்து அந்த காட்சி, அந்த வாகை சந்திரசேகரோட கேரக்டரைசேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து ரொம்ப அட்டகாசமான விஷயங்கள். அதுக்கப்புறம் Vijay Antony, Vijay Antony பின்னி எடுத்துருக்கார். ஒவ்வொரு ஃப்ரேம்லேயுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதில் வந்து மியூசிக்கும் Vijay Antony ப்ரொடக்ஷன் Vijay Antony தான். மியூசிக்லாம் ஒவ்வொரு சீனும் தெரிக்குங்க. படத்தில் வந்து ஒவ்வொரு சீனுமே வந்து அவ்வளோ அட்டகாசமாக போகும். ஃப்ரேம் பை ஃப்ரேம் நீங்கள் வந்து அடுத்தது என்னங்கிற ஒரு கேள்விக்குறியோட தான் படம் நகருது. இதில் வந்து நம்ம விவேக் கூடவே இருக்கிற செல்முருகன், செல்முருகன் நடிச்சிருக்கார். செல்முருகன் வந்து ஒரு பெரிய வாய்ப்புங்க. ரொம்ப நாளாக வந்து அவர் வந்து யாரும் யூஸ் பண்ணாமல் இருந்து இப்போ Vijay Antony கொண்டாந்துருக்காரு. செம கேரக்டருங்க. கிட்டத்தட்ட வந்து கூடவே ட்ராவல் ஆவார். ஸோ அவருடைய கேரக்டரைசேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வில்லனாக நடித்தவர் அவர் வந்து பெரிய அட்டகாசம். எனக்கு வந்து அவரை பார்க்கும்போது இந்த மாதிரி ஆட்கள் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அரசியலில் வந்து தீர்மானம் பண்ணுறதே நான் தான், நான் தான் இதுக்கு வரணும் அப்படிங்கிற லெவல்லலாம் பண்ணுறதும், ஆல் ஓவர் வேர்ல்டு என்னால் வந்து எந்த விஷயத்தையும் வந்து வந்து ஃபிங்கர், அதாவது என்னோடய விரல் நுனி அசைஞ்சால் போதும் இது வேணால் செய்ய முடியுங்கிறதும், பணம் பணம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எப்படி கன்சல்டண்ட்டாக இருந்து எப்படி எப்படிலாம் வேலை பார்ப்பாங்க, என்னென்ன வேலை பார்ப்பாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு லேடி கேரக்டர் ஒன்று வரும். ஸோ இது வந்து லேடி கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு மினிஸ்ட்ரி, நான் பேர் சொல்ல விரும்பலை, அவங்களோட கேரக்டர் அப்படியே நிற்கும். அது பார்க்கும்போதெல்லாம் புருவத்தை உயர்த்துற மாதிரியான விஷயங்கள், அரசியல் அப்படியே ஒரு அரசியல் கேமு. என்னை பொறுத்தவரை அரசியல் சாணக்கியன்னு சொல்லி இந்த படத்துக்கு டைட்டில் வச்சு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப சூப்பரான கேமுங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த பணம் பட்டுவாடா பண்ணுறது இதெல்லாமே வந்து நேரடியாக நிறைய விஷயங்கள் நானும் பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாமே வந்து அற்புதமாக பண்ணியிருக்காரு. அது Vijay Antony க்கு எப்படி இந்த கதை மாடிச்சுங்கிறது தான். இது வந்து நம்ம அருவின்னு ஒரு படம் எடுத்த டேரக்டர் தான் இதை பண்ணியிருக்காரு. ஸோ Arun Prabhu சூ சூப்பரான சூப்பரான ஒரு டைரக்ஷன். ஒவ்வொரு சீனுமே அட்டகாசமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஆல் ஓவர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான ஃபிலிம். எல்லோருமே தியேட்டர் போய் பாருங்கள். ஆக்டிங்லேருந்து ரொம்ப நாள் ஹீரோயின் போர்ஷன்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. ஹீரோயின் போர்ஷன் ஒரு சின்ன போர்ஷன் தான். ஆனால் படம் வந்து ரொம்ப ஹார்ட் டச்சஸான படம். ஸோ இன்றைக்கி வந்து பணம் பண்ணணும்னா எப்படிலாம் பணம் பண்ணுறாங்க, என்னென்னலாம் நம்மளை ஏச்சி வைக்கிறாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி செகண்ட் ஹாஃபில் வந்து சின்ன விஷயம் மட்டும் இடிக்கும். என்ன மாதிரி விஷயங்கள் இடிக்கும்னா, செகண்ட் ஹாஃப்ல வந்து இந்த பிட்காயின் இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு ஒன்று ரெண்டு சீன் வருது. ரொம்ப வேகமாக போயிட்டு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு சீன் மட்டும் கொஞ்சம் நார்மலாக இருக்கவங்களுக்கு புரியாது. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அந்த சீக்வன்ஸும் நல்லா தான் இருக்கும். பட் சில பேர் புரியாதுங்கிறது விஷயம். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த படம் நான் வந்து ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இன்னும் டெப்த்தாக புரியும். ஏன்னா நிறைய நுணுக்கமான விஷயங்கள், கொஞ்சம் கண்ணை சந்திங்கன்னா கூட அடுத்த விஷயம் போயிடும். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ அட்டகாசமும் ஃப்ரேம் பை ஃப்ரேம் செதுக்கி எடுத்த படங்க, அட்டகாசமான படங்க. எல்லோருமே தியேட்டரில் போய் வாட்ச் பண்ணுங்கள். இந்த படம் வந்து Vijay Antony மட்டும் இல்லை, ரசிகர்களுக்குமே ஒரு பெரிய விருந்துன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.